நான் சொல்லுவேன், வேதம் சொல்லுகிறது, வாக்குவாதம் சண்டையை பிறப்பிக்கும்.
I would say the word of God says, and contention would bring about quarrel.
ஆகினால் வாக்குவாதம் எழும்பும் முன்னாலே விலகு,
Before argument comes, depart.
விலகு.
It's better you depart.
வாழ்க்கையில ஆர்கியூமெண்ட் மாத்திரம் வர போகுதுன்னா
If argument comes in your life, just depart that, leave that place.
இடத்த காலி பண்ணிரு, அங்க நிக்காத.
Do not stand there.
Don't argue.
Never ever argue.
அன்பான சகோதரிகளே, சகோதரர்களே,
Dear sisters, dear brothers,
உங்களுக்குள்ள பிரிவினை வராம இருக்கணுமானா,
so if there should not be any division in you,
உங்கள் குடும்ப சமாதானம் காக்கப்படணும்னா
or if your family peace has got to be maintained,
don't argue. உங்க வீட்டுக்குள்ள ஆர்கியூமெண்ட் வைக்காதீங்க.
never give room for argument.
ஒருவன் வாக்குவாதம் செய்ய மனதாயிருந்தால் எங்களுக்கும் தேவனுடைய சபைக்கும் இந்த பழக்கமே இல்லை.
If one has the spirit to argue, we do not have this practice amidst us or the church of God.
பழக்க Don't argue.
Never ever argue.
ஆர்கியூமெண்ட்டுக்கு விலகுங்க.
Keep away from argument.
கணவன் மனைவிக்கு நான் சொல்றேன், தகப்பனா சொல்றேன்,
As a father, I tell husband and wife,
நீங்கள் தாழ்ந்து போறதுனால நோ பிரச்சனை, பிரச்சனையே இல்லை.
there isn't any problem by humbling yourself.
Pavul சொல்வார், நீங்கள் பரிசுத்தவான்களையும் நியாயம் தீர்ப்பீர்கள் என்று உங்களுக்கு தெரியுமா?
Paul says, know ye not that you judge saints?
அப்போஸ்தலனாகிய பவுல், தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of God.
ஒன்று கொரிந்தியர் தயவு செய்து ஆறாம் அதிகாரம்
First First Corinthians sixth chapter, second verse.
இரண்டாம் வசனம் பாருங்க. பரிசுத்தவான்கள் உலகத்தை நியாயம் தீர்ப்பார்கள் என்று அறியீர்களா?
Do you not know that the saints shall judge the world?
உலகம் உங்களால் நியாயம் தீர்க்கப்படுவதாய் இருக்க அற்ப வழக்குகளை நீங்கள் தீர்க்க அபாத்திரரா?
And if the world shall be judged by you, are ye unworthy to judge the smallest matters?
வேதம் சொல்லுகிறது,
Further it is said,
சகோதரனோடே சகோதரன் வழக்காடுகிறான், அவிசுவாசிகளுக்கு முன்பாக அப்படி செய்கிறான். நீங்கள் ஒருவரோடு ஒருவர் வழக்காடுகிறது எவ்விதத்திலும் வழக்க எவ்விதத்திலும், அதாவது ஒருவரோடு ஒருவர் வாக்குவாதம் பண்றது எவ்விதத்திலும் குற்றம்.
so arguing with one another is a fault by all aspects.
அப்படி செய்யாதபடி
That you may not do so,
நீங்கள் ஏன் அநியாயத்தை சகிக்கிறதில்லை?
why you are not borne that iniquity?
ஏன் நஷ்டத்தை பொறுத்து கொள்ளுகிறதில்லை?
Why you are not able to bear the loss?
ஏன் சகிக்கிறது இல்லப்பா?
Why you are not able to bear it?
அநியாயத்தை ஏன்பா நீங்க பொறுக்கல?
Why you are not able to tolerate what is an injustice?
நீங்க அநியாயத்தை சகித்தால் அதுவே தேவனுக்கு பிரியமா இருக்கும்.
If you have tolerated injustice, that is pleasing to God.
நீங்க அநியாயத்தை சகிங்க,
You ought to tolerate injustice.
நீதிக்கு நிக்காதீங்க.
Do not stand for righteousness.
Don't argue.
Never argue.
நீங்க ஆர்கியூ பண்ணாதீங்க, நீங்க வாக்குவாதம் பண்ணாதீங்க.
Never argue. Never ever argue.
வாலிபர்களே, கன்னியரே, பெற்றோரே, பெரியவர்களே, மிக தாழ்மையாய் சொல்லுகிறேன், உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாற வேண்டுமானால்,
Young man, young girls, parents, and elders, I tell you humbly, if your life has got to be a blessing,
அதனால தான் ஆபிரகாம் சொன்னாரு, தம்பி நாம ரெண்டு பேரும் brothers,
that's why Abraham said, son, we are brothers.
நமக்குள்ள வாக்குவாதம் வேண்டாம்,
Let there be no contention between us.
வேண்டாம்.
Let there be no contention.
நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போயிடுறேன்.
Go to the left, I go to the right.
Don't argument.
Never, ever argument.
சோதோமை பார்த்தான், ஏதேன் தோட்டம் போல இருந்துச்சு.
He looked at Sodom and saw it even as Garden of Eden.
பிரிஞ்சு போயிட்டான், பிரிஞ்சு போயிட்டான்.
He departed.
அவன் வலது பக்கம் போனா இடது பக்கம் போனோம்,
So he has to got to go to the other side.
போகல, உட்கார்ந்தாரு.
He never went. He sat there.
கர்த்தர் சொல்ற வரைக்கும் உட்கார்ந்தாரு.
He sat to the time the Lord asked him.
கர்த்தர் வந்தாரு, உன் கண்ணை ஏறெடுத்து பாருன்னு சொன்னாரு.
The Lord came. Lift your eyes and look unto the land.
இவர் கண்ணுக்கு ஏதேன்னு தெரியல, இவர் கண்ணுக்கு அது பெரிய தேவ தோட்டம் போலெல்லாம் தெரியல.
He could not see. It never appeared as a garden of God.
நீ கண்ணை ஏறெடுத்து பார், எல்லாம் உனக்கு தருவேன்.
Lift up your eyes and look. Everything belongs to you.
நான் சொல்வேன், ஆர்கியூமெண்ட்டுக்கு விலகின பொழுது
When you depart from argument,
கர்த்தர் அவனை ஆசீர்வதிச்சார்.
the Lord God would bless him.
ஆனா இவர் ஆர்கியூமெண்ட் பண்ணின ஆளு ஏதேன் தோட்டம் போல தோட்டத்தான் போனாரு.
Yet, men who argued went to the Garden of Eden.
ஆனா இருதயத்தில் நாள்தோறும் வாதிக்கப்பட்டார்.
They were pain in the heart every day.
ஒவ்வொரு நாள் இருதயத்தில் வாதிக்கப்பட்டார்.
They were afflicted in the heart every day.
நான் சொல்லுவேன், கர்த்தர் உங்களுக்கும் எனக்கு உதவி செய்வாரா?
I would say, may the Lord God help you and me.
தயவு செய்து நம்மை கோபம் கொள்ள பண்ணுகிற வாக்குவாதங்கள் வேண்டாம்,
For heaven's sake, argument that brings about the temper, let us put away.
வேண்டாம். விலகிருங்கள், விலகிருங்கள்.
Let us keep away. Let us keep away.
நான் உங்களுக்கு சொன்னாலும் மறுபடியும் சொல்றேன்,
Although I have spoken, yet I tell you again.
இந்த பக்கத்து வீட்டுக்காரரு எனக்கு கொடுத்தது போல பிரச்சனை யாரும் கொடுக்கல.
My neighbor troubled me a lot.
காலையில நாலு மணிக்கு நான் முழங்கால் போயிட்டு இயேசுவே அப்படின்னு சொன்னா, ஜெபம் முடிகிற வரைக்கும் அங்க நின்னுக்கிட்டு
Four o'clock when I lift my hands and praise God. Up to the time I used to pray, he used to spit.
அங்க நின்று துப்பிட்டு இருப்பேன். அவ்வளவு தொந்தரவு கொடுத்து
That was the trouble I faced.
அவர் கூட தொந்தரவுக்கு அளவே இல்லை.
There wasn't any limit for his trouble.
Brother சொன்னாங்க, pastor ஒரு கஷ்டப்பட்டு ஒரு காம்பவுண்டை போட்டுடலாம் pastor.
Brothers told me, it's better we lay a compound here.
எதுக்கு காம்பவுண்ட் இல்லான்னு தானே அந்த ஆள் தண்ணியை ஊற்றுறான், அந்த ஆள் என்னெல்லாம் பண்ணுறான், காம்பவுண்டு போட்டுடலாம்.
So let's build a compound. It's better.
அப்போ எனக்கு காம்பவுண்டு போடுற காசெல்லாம் எனக்கு காசுங்கிறது எங்களுக்கு அவ்வளவு கஷ்டமான ஒரு நேரம்.
It's so difficult. I never had money.
எப்படியோ சபையில் அறிவிச்சு காம்பவுண்டு காசை கலெக்ட் பண்ணேன்.
So I collected money for building the compound.
நான் மரியாதையாக போய் சொன்னேன்,
I went politely and said, Sir,
sir நான் காம்பவுண்டு போடலாம் இருக்கேன் சார்,
I will, can I build my compound wall?
அதில் ஒரு மரம் வச்சுருக்கிறீங்க, அந்த காம்பவுண்டுக்கு எல்லையிலே வச்சுருக்கிறீங்க, அந்த மரத்தை எடுக்க முடியுமா?
You have kept the tree on the whether
ஏய் உனக்கு தேவைன்னா மரத்தை வெட்டிக்க, நானுக்கு நான் ஏன் வெட்டணும்?
if you need, you better cut the tree.
எல்லாம் ஏய் ஒயின்னு தான் பேசுவார். நான் ரொம்ப சார் சார்னு பேசுவேன்.
So without it. So I used to address him as sir.
சரி, நம்ம பிரதர்ஸே வந்தாங்க, மரத்தை வெட்டிட்டாங்க.
They cut the tree.
நாளை காம்பவுண்டு போட போகிறாங்க.
Tomorrow.
காலையில் பார்த்தீங்கன்னா ரெண்டடி கல்லுங்க இருக்கு.
So the, the stone has been, the, they have shifted the stone.
கல்லை தள்ளி நட்டிட்டான். சந்தேகமாக இருந்தால் பாருங்க, காம்பவுண்ட் எங்கே இருக்குது, அந்த கல் எங்கே இருக்குன்னு பாருங்க போய்.
You can just go and check up.
இப்போ பிரதர் சொல்றாங்க, என்ன பாஸ்டர் நேற்று கல் எல்லை கல் இங்கே இருந்துச்சு, இன்னைக்கு எல்லை கல் எங்கே நட்டிட்டான்.
So they have shifted the stone, Pastor.
நான் சொன்னேன், அவனுக்கு தேவை போல் இருக்கு, விட்டுருங்க, அவன் வச்சுக்கிட்டான்.
I said, so he needs, let him have it.
என்ன பாஸ்டர் ரெண்டு அடிக்கு நூறு அடி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் ஆறரை சென்ட் எப்படி விட்டுரு?
two hundred square feet, why?
Brother அவனுக்கு தேவை பிரதர், வச்சுட்டு போறான், விடுங்க பிரதர், கட்டு.
He needs it, never mind, let's leave it.
எல்லாரும் என்னெல்லாமோ குதிச்சாங்க.
Um, they were ferocious for me.
விடுங்க பிரதர், இதுக்கு போய் அவங்ககிட்ட போய் என்ன ஆர்கியூ பண்ண போறது, அவன் நாயை பேன்னு பேசுவான், விடுங்க.
I said, leave it, brother. Why, why do we have to argue?
காம்பவுண்டை நேரம் அந்த அவன் அவன் வச்சிருந்த கல்லுபடியே நான் காம்பவுண்டை போட்டோம்.
According to the stone he kept,
கல் உள்ளே இருக்கு, காம்பவுண்டு இங்கே இருக்கு.
the, his compound is inside.
நான் சொல்கிறேன், அந்த ஆள் சில மாதத்திலேயே வீட்டை வித்துட்டு ஓடிட்டாரு.
I would say, after a few months, he sold his house and left.
பையனுக்கு பைத்தியம் பிடிச்சது, என்னெல்லாமோ நடந்தது.
His son got mad.
இரவோட இரவா நிலத்தை வித்துட்டு போயிட்டாரு. ஆனா நான் முன்னால வாங்கினேன், பின்னால வாங்கினேன், சைடில் வாங்குறேன், எங்கெல்லாம் வாங்கி
Overnight. Whereas I was able to purchase here and there and everywhere.
என்ன கத்து. இதுக்கு போய் நான் அரை அடி நிலத்துக்கு அவங்ககிட்ட ஆர்கியூ பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய்,
Why do I have to go to the police station for this?
நான் இது வரைக்கும் ஸ்டேஷன் பக்கமே போனதில்லை, தெரியாது எனக்கு.
I, I, I never enter the station.
ஏன் சகிச்சுக்கிட்டா என்ன,
Why can't we not tolerate all this?
நஷ்டத்தை விட்டுட்டா என்ன?
It's better we leave the loss.
கொஞ்சம் விட்டங்க.
It's just a little place.
என் நிமித்தம் நீங்கள் எதை விட்டீர்களோ அதை நூறு மடங்கு தருவேன்னு சொல்றது இன்றைக்கும் உண்மைங்க,
Whatever you left for my sake, I'll restore you a hundredfold.
இன்றைக்கும் உண்மை. நான் ஒரு அடி தாங்க விட்டேன், கர்த்தர் ஏக்கர்ல கொடுத்துட்டு இருக்காரு.
I left one foot. God has given me in acres.
நான் ஆர்கியூ பண்ணல.
Never argued.
எல்லா பக்கத்துலயும் ஆர்கியூ வந்தாங்க.
So every person came to argue.
இந்த பக்கமே பாருங்க, என் காம்பவுண்ட் நாலடி உள்ள இருக்கு.
So my compound is within only.
நான் ஆர்கியூ பண்ணல. நிலம் தானே, எடுத்துட்டு போ.
You need the.
இதுக்காக போயிட்டு க- கையாண்டு நிக்கணுமா?
So do we have to?
Don't argue. எனக்கு என்ன வேணும்?
What is it I need?
ஆசீர்வாதம் வேணும்.
I need blessings.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கணுமா?
Whether God has got to bless you, do not argue.
வாக்குவாதம் பண்ணாதீங்க. வாக்குவாதம் பண்ணாதீங்க.
Never argue.
சகிச்சுக்குங்க.
But try to bear.
சகிங்க.
Try to bear.
நஷ்டம்னு விட்டுருங்க.
And never mind your loss.
Don't argue.